இனியாவது வெறுப்பு அரசியல் இல்லாமல் வளர்ச்சி அரசியலை நோக்கி பிஜேபி வருவார்கள் என நம்புவதாக அமைச்சர் டிஆர்பி ராஜா தெரிவித்துள்ளார். கோவை மக்களவைத் தொகுதியில் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான கிராந்திகுமார் பாடியிடம் சான்றிதழ்களை பெற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் டிஆர்பி ராஜா ஜிசிடி கல்லூரி வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பாசிசத்திற்கு எதிரான மகத்தான வெற்றியை கண்டுள்ளதாக அவர் கூறினார்.
மகத்தான வெற்றியை, பாசிசத்துக்கு எதிரான வெற்றியை, பிரிவினவாதத்திற்கு எதிரான வெற்றியை, பொய்ப்பித்தலாட்ட வேலைகளுக்கு எதிரான ஒரு வெற்றியை, இவற்றுக்கெல்லாம் இந்த மண்ணில், இந்த பூமியில், இந்த திராவிட மண்ணில், பெரியார் மண்ணில், அண்ணா மண்ணில், கலைஞர் மண்ணில் இடமில்லை என்று இன்று மக்கள் உரக்க சொல்லியிருக்கிறார்கள்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.